சற்று முன் vijay கட்சியின் அங்கீகாரம் ரத்து, நீதிமன்றம் கொடூர உத்தரவு, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது விரைவில் vijay அமித்ஷாவை சந்திக்கிறார். கரூர் விவகாரத்தில் டெல்லி உடும்பு பிடி, பாஜகவின் புது ரூட், சதி நடந்திருப்பதாக சொல்வது, நீதிமன்றத்துக்கு போயிருப்பது, ஆளுநர் அறிக்கை கேட்டிருப்பது எல்லாம் இதை நோக்கிய நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. ஆகவே vijay சந்திக்க வேண்டும் என பாஜக தரப்பில் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் vijay கரூரில் மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட போது தொண்டர்களும் பொதுமக்களும் அதிக அளவில் திரண்டதாலும் நிகழ்ச்சியை தொடங்க தாமதம் ஏற்பட்டதாலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். கரூர் சம்பவத்தை அறிந்து கொண்டவுடன் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி CP Radhakrishnan, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் என பெருந்தலைவர்கள் அனைவரும் வேதனையோடு அறிக்கை விடுத்தனர். டெல்லி உள்துறை அமைச்சகத்தில் இருந்து தமிழக அரசின் தலைமைச் செயலாளரை தொடர்பு கொண்டு பேசி நிலவரத்தை கேட்டிருக்கிறார்கள். தமிழக முதல்வர் எடுத்த நடவடிக்கைகள் பற்றி விசாரித்து இருக்கிறார்கள். அடுத்து கரூர் சம்பவம் குறித்து ரிப்போர்ட் அனுப்பவும் உத்தரவிட்டு இருக்கிறார்கள். அதேபோல் ஆளுநர் மாளிகைக்கும் டெல்லி தலைமை போன் செய்து நிலவரத்தை விசாரித்து இருக்கிறது. ஆளுநர் RN ரவியிடம் கரூர் சம்பவம் குறித்து ஒரு அறிக்கை அனுப்ப கேட்டு இருக்கிறது டெல்லி மேலிடம். அவரும் தமிழக அரசிடம் இப்போது கரூர் சம்பவம் குறித்து அறிக்கை கேட்டு இருக்கிறார். இந்த விவகாரத்தை டெல்லி தலைமை சென்சிட்டிவான விஷயமாக பார்க்க ஆரம்பித்து இருக்கிறது. இந்த சம்பவத்தின் திமுக அரசின் பங்கு என்ன, அவர்கள் இதனை எளிதாக கையாண்டார்களா என்பதை உன்னிப்பாக உற்று நோக்க ஆரம்பித்துள்ளது பாஜக டெல்லி தலைமை. கரூர் கூட்டத்திற்கு போதிய பாதுகாப்புகளை திமுக அரசு கொடுக்கவில்லை, கேட்ட இடத்தை ஒதுக்கவில்லை, பல கெடுபிடிகளை விதித்தனர். vijay கூட்டம் நடந்தபோது மின்சாரம் தடைப்பட்டது. ஜெனரேட்டரை ஆன் செய்ய முயன்றபோது அதன் கனெக்ஷன் வயரையும் கட் செய்து விடப்பட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து vijay மீது கூட்டத்தில் செருப்பை வீசினார்கள். இன்னும் சில பேர் கூட்டத்தில் நுழைந்து பிரச்சனை செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போது காவல்துறையினரும் தடியடி நடத்தினார்கள். இதனால்தான் ஒட்டுமொத்த கூட்டமும் சிதறி ஓடி இவ்வளவு பெரிய துயரம் நடந்துவிட்டது. இது திமுகவோட திட்டம் என தவெக தரப்பில் பாஜக சொல்கிற கருத்துக்களை பாஜக தலைமை உடும்பு பிடியாக பிடித்து கொண்டு அந்த கோணத்திலே இந்த பிரச்சனையை பார்த்து வருகிறது என்கின்றனர். தற்போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் கூறி சம்பவ இடத்தை ஆய்வு செய்தும் வருகிறார். இந்த நிலையில் பாஜக தலைமை vijay சந்திக்க பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் சொல்லப்படுகிறது.
பிஜேபி தரப்பில் இப்போதைக்கு சந்திக்க வேண்டும் என vijay தரப்பில் சொல்லியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்து டெல்லி சோர்ஸிடம் விசாரித்த போது இந்த 41 பேர் மரணத்தில் என்ன நடந்தது என பாஜக உன்னிப்பாக கவனித்து வருகிறது. vijay தரப்பின் குற்றச்சாட்டுகளில் முகாந்திரம் இருக்கலாம் என நம்புகிறது பாஜக. கொள்கை எதிரி என vijay வசைப்பாடியதை தாண்டி இந்த விவகாரத்தில் சில முன்னெடுப்புகளை அமித்ஷா கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் எங்களுடன் கூட்டணி சேர்ந்தால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் முடித்து கொடுக்கிறோம், இல்லை என்றால் கண்டிப்பாக உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அமித்ஷாவை vijayயை அவமானப்படுத்தும் வகையில் நடந்ததாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் vijay ஒவ்வொன்றையும் கட்சிக்காக செய்து வருகிறார். ஆனால் அதை முறைப்படி செய்யவில்லை. குறிப்பாக கட்சியின் அங்கீகாரம், கட்சியின் சின்னம் குறித்து அவர் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார். தற்போது இப்படி ஒரு கோர சம்பவம் நடைபெற்றுள்ளதால் vijayயின் கட்சி அதிகாரமும் vijay கட்சியின் சின்னமும் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாக நீதிமன்றமே எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.